வன்புங்களே பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதுமே என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் தமிழ்நாட்டில் வேற எந்த தொண்டர்களும் போராட்டத்தில் இறங்க வேண்டாம் என்பது என்னுடைய ராஜ மரியாதை கள்ளச்சார காட்சி வித்தா நமக்கு ஈடு மணல் கடத்துனா ராஜ மரியாதை ஆனா ஊழலை தட்டி உங்களுக்கு வந்து சித்திரவதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் குறிப்பாக நம்முடைய மகளிர்கள் எல்லாம் சென்னை முழுவதுமே கைது செய்து பத்து மண்டபத்தில் வச்சு மண்டபம் பத்தாம காலையிலிருந்து செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் நம்மை வந்து கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் இன்னைக்கு உள்ள காவல்துறையினுடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அறவழி போராட்டத்தின் வெளியில

டாஸ்மார்க்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கிரவுண்ட் அனுமதி மறுப்பு கடிதம் கொடுத்த பிறகு இன்னைக்கு டாஸ்மார்க் போக கூடாது நாங்க அதுக்கும் ஒத்துக்கிட்டோம் அஞ்சரை மணிக்கு டாஸ்மார்க்கே மூண்டதுக்கு அப்புறம் அதை காரணம் வைத்து எங்களை கைது செய்த காவல்துறை ஏழு மணி வரைக்கும் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவன் தொண்டனை உள்ள வைக்கணும் வைக்கிறோம் எங்களை பொறுத்தவரை இதை நாங்க தீவிரப்படுத்த போறோம் அடுத்த ஒரு வாரத்துல இனி நாங்க தேதி சொல்லாமத்தான் எல்லா போராட்டமும் நடத்த போறோம் இனி எந்த போராட்டமும் பாரதிய ஜனதா கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது காவல்துறையின் மீது நாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம் ஜனநாயகத்துல பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு எந்த விதமான கடிதமும் நாங்கள் கொடுக்க போறது கிடையாது எந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சி கடிதம் கொடுக்க மாட்டோம் இதுவரை கடைசியாக ஏழு கடிதம் கொடுத்தோம் ஏழு ஆர்ப்பாட்டத்திற்கு ஏழையும் நிராகரிச்சிருக்கிறாங்க ஏழுக்கும் பிரிவெண்ட் கஸ்டடி வச்சிருக்கிறாங்க ஜன ஜனநாயகத்தினுடைய குரல் விலைய காவல்துறை ஏவல் துறையாக மாறி இருக்கின்ற காரணத்தினால அடுத்த ஒரு வாரத்துல நடக்கக்கூடிய போராட்டம் தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மார் கடையில முதலமைச்சர் முக ஸ்டாலின் அவருடைய பிரேம் போட்ட போட்டோவை மகளிரணி ஆணி அடிச்சு அதை அங்க ஒட்ட போறாங்க அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள தேதி குறிப்பிடாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள் தாய்மார்கள் மகளிர் அணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் கடையில முதலமைச்சருடைய பிரேம் போட்ட போட்டோவை சுத்தில் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஒட்ட போற ஏப்ரல் முதல் வாரத்துல ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் டாஸ்மாக் கடையை மூடி பூட்டு போட இரண்டு போராட்டமும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள இரண்டு தேதியில் நடக்கும் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் சென்னையில் வாய்ப்பு இருக்கு காவல்துறை பாரதிய ஜனதா கட்சிக்கு மரியாதை கொடுக்காத வரை பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு மரியாதை கொடுக்காது வெரி சிம்பிள் காவல்துறையை வரைக்கும் யூனிஃபார்ம் போட்டிருக்கிறவங்க ஒரு ஜனநாயகத்துல எங்களை போன்ற அடக்கமாக ஒடுக்கமாக ஜனநாயகத்தின் வழியில் வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எங்கேயுமே அறவழி போராட்டம் தான் அறவழி போராட்டத்திற்கு அனுமதி பிறகு நாங்கள் காவல்துறையின் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையை நம்பிக்கை இழந்திருக்கின்றோம் அடுத்த இரண்டு போராட்டமும் கட்டாயமாக நடக்கும் காவல்துறை முடிஞ்சா எங்களை தடுத்து பார்க்கட்டும் இனி தமிழ்நாட்டுல யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ்காரங்களுக்கு இன்னையிலிருந்து தூக்கம் இருக்கக்கூடாது நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறேன் நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது விதவிதமான போராட்டம் ஆர்ப்பாட்டம் தமிழகத்துல நடந்துகிட்டே இருக்கும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒரு மரியாதை எப்படி கொடுக்கணும் தெரியாத அதிகாரிகள் கமிஷனரா டிஜிபியா உட்கார்ந்து இருக்கிறாங்க அந்த சேரல திமுகவ காக்கா பிடிச்சு கோந்து போட்டு உட்கார்ந்துருக்கறாங்க அதனால் தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பெரிய களங்கத்தை காவல்துறை உயர் அதிகாரிகள் ஏற்படுத்தியிருக்கிறான் இத்தனை காலமாக பொறுமையாக எப்பொழுதும் காவல்துறைக்கு ஆதரவாக பேசி அரசியல்வாதி நான் ஆனா என்னுடைய தொண்டர்களையும் என்னுடைய சகோதரிகளையும் இழிவுபடுத்திய பிறகு இன்னைக்கு ராத்திரியில இருந்து காவல்துறையை நான் தூங்க விட மாட்டேங்கிறேன் வெரி க்ளி வெரி க்ளி என்ன நடக்குது பாத்து. நிறைய வாக்குவாதம் அவர்கள் எங்களை கைது செய்ததற்கான காரணம். சப்மிட் பண்ணிட்ட ஓகே. நாங்க டாஸ்மார்க்லயே எதுவும் உடைக்க போறது இல்ல. லான் ஆர்டர் பண்ண போறது இல்ல. எந்த பஸை நாங்க போய் கொளுத்த போறது இல்ல. நீங்க லான் ஆர்டர் ஆன்டிசிபேட் பண்றீங்க ஓகே. நாங்க கட்டுப்படுறோம் வாங்க. டாஸ்மார்க்குகாகத்தான் இந்த பிரிவென்ட் வர நடந்திருக்கு நாங்க போய் தமிழ்நாட்டுல வேற எந்த விதமான சம்பவம் பாரதிய ஜனதா கட்சி பண்ண போறது இல்ல ஐந்தரை மணிக்கு டாஸ்மாக் கடையே மூடிய பிறகு லிட்டர்லா சண்டை போட்டு தான் வெளிய வந்திருக்கும் இரவு பதினோரு மணி வரை பன்னிரண்டு மணி வரை உட்கார வைக்கணும் இது என்ன இது என்ன இது நியாயமா ஜனநாயகத்துல நாங்கள எங்க வீட்டுக்கு போராடிட்டு இருக்கிறோமா இல்ல நாட்டுக்கு போராடிட்டு இருக்கோமா சமுதாயத்துக்கு போராடிட்டு இருக்கிறோமா நாங்கள செல்பிஷ் பீப்புளா நாங்க இந்த சமுதாயம் திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு அதற்கு மரியாதை கொடுக்க தெரியல ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவனை தொண்டவன மண்டபத்தில் அடுத்து வைக்காம நான் சென்னை ஃபுல்லா சுத்துவேன் ரோட்ல இறக்கி விடுவேன் இருக்கக்கூடிய மண்டபத்துல டாய்லெட் சில மண்டபத்துல இருக்காது பெண்களுக்கு ஆறு மணிக்கு மேல என்ன மரியாதை பெண்களுக்கு சட்டத்தின்படி கொடுக்கணுமா கொடுக்க தெரியாது ஆனா எங்க மேலதிகாரிகள் சொல்லிட்டாங்க டிஜி சொல்லிட்டாங்க கமிஷனர் சொல்லிட்டாங்க நாங்க உங்களை நைட்டு வரைக்கும் வச்சிருப்போம் எப்படி அந்த இதை நாங்க எடுத்துக்க முடியுங்க இது ஜனநாயக தான் இருக்கும் அதனால நான் காலையிலேயே உங்களுக்கு சொன்னேன் எல்லா ஆர்ப்பாட்டமும் இந்த தேதி இல்லாம தான் நடக்கும் மேடம் இந்த தேதி எல்லாம் உங்களுக்கு சொல்ல போறது கிடையாது உறுதியா வருவேன் அந்த கிரிமினல் ரகுபதிக்கு நல்லா சொல்லி இருக்கு அளவுக்கு அதிகமாக சொத்து சேற்ற வழக்குல தமிழ்நாட்டினுடைய மந்திரி ரகுபதி சிறைத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை வெக்கக்கேடு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதியின் மீது நடந்து கொண்டிருக்கிறது சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க அவரு மேல வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு இவர் சட்டத்துறை அமைச்சர் கோர்ட்ஸ் எல்லாம் அவரு கீழே இவர் எங்க கிட்ட சட்டத்தை பத்தி ரகுபதி சொல்றாங்க அதனால என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் தான் அவருக்கு சட்டத்தை பாதுகாப்பதற்கோ சட்டத்தை போற்றி வணங்குவதற்கோ அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்ல வருவது உறுதிதான் ஏன்னா டாஸ்மாக் கேஸ்ல எங்களை பொறுத்தவரை முதல் குற்ற குற்றவாளியாக வர வேண்டியவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா முக ஸ்டாலின் ஏன் நீங்க வந்து இது டெல்லி அரசியல்ண்ணே தமிழ்நாடு அரசியல்ண்ணே இது சென்னை அரசியல்ண்ணே எல்லாம் ஏன் போறீங்க தமிழ்நாட்டுல பாக்காவது அதிகமாக எடுபடுமா செஞ்சா தானே தெரியும் ஆஹ் செஞ்சு காட்ட போறோம் எடுபிடுமா எடுபடாதான் அப்புறம் பாப்போம் செய்வது உறுதினு சொல்லிட்டேன் தாஜ்மாக்கு வழக்குல என்னை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக இருக்க போறவரே தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மூக ஸ்டாலின் நான் சொல்லிட்டேன் அதுக்கு மேல நான் நீ மூடி மறைச்சு எதுவுமே பேசலீங்கண்ணா அப்ப வீரியம் அதிகரிக்கும் நிச்சயமா வீரியம் அதிகரிக்கும் நான் சொல்லிட்டு பாருங்க காவல்துறை இன்னைக்கு நைட்ல தூங்க தூங்கக்கூடாதுண்ணா தமிழ்நாட்டுல காவல்துறைக்கு கிடைத்த நிம்மதியான தூக்கம் என்பது இன்றைக்கு இரவு ஒரு சீனியர் ஆபிசர் வந்து கொடுக்கிற இல்லீகல் ஆர்டர் எல்லாம் ஒரு காவல்துறை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தா சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும் சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிற்கும் எங்களுக்கு என்ன காவல்துறைக்கு உபத்திரம் கொடுக்க வேண்டும் என்கிற ஆசையா இல்ல ஸ்ட்ரீட்ல பேட்ரோல் பண்ண வேண்டிய காவல்துறையை புடிச்சு பாரதிய ஜனதா கட்சி அடைச்சு வச்சு வேற வேலை செய்யக்கூடாது மரியாதை கொடுக்கும் ஒரு முறை பொறுத்துக்கிட்ட ரெண்டு முறை பொறுத்துக்கிட்ட ஆறு முறை பொறுத்துக்கிட்ட எல்லாம் ஒரு லிமிட் தான் அதனால யாரோ ஒரு கமிஷனர் யாரோ ஒரு டிஜி யாரையும் உட்கார்ந்து இருக்கிறாங்க இல்லீகல் ஆர்டரா கொடுக்கறாங்க ஏன் அனுமதி கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு நாங்க ஏதாச்சும் உடச்சமா எங்களுக்கு அந்த மாதிரி ரெக்கார்ட் இருக்கா நாங்க யாரை பாதுகாப்பதற்காக இந்த கபட நாடகம் இருபத்தி இரண்டாம் அத்தனை பேர் வருவாங்க நாங்க லான் ஆர்டர் பண்ண எங்க போய் நீங்க போலீஸ் வச்சிருப்பீங்க யாரை வந்து தடுப்பீங்க நீங்க எங்க நீங்க ஆளை டிப்ளே பண்ண எனக்கு தெரியாதானே எனக்கு இந்த கம்பு சூத்திரம் தெரியாதா எப்படி காவல்துறை அலைவு எனக்கு தெரியாதா அதை செய்ய வேண்டாம் என்று அரசியலுக்கு வந்திருக்கேன் தயவு செஞ்சு என்னையும் ஒரு சராசரி சாமானிய அரசியல்வாதியாக காவல்துறை மாற்றிவிட வேண்டாம் என்ற சட்டவிரோதமான செயல் சொன்னாரில் இருந்தால் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களை ஏ ஒன் குற்றவாளியாக வர வேண்டும் என்று சொல்லி வழக்கட்ட கிட்டிய செல்ாலாஜிய சிறைக்கு ஒரு வருஷத்துக்கு மேல சிறையில் இருந்து

காஸ்மார்க்ல முதல்ல முதலமைச்சர் இன்வால்வ் ஆயிருக்காரு அத மடைக்கணும். அதனால யாங்க செந்தில் பாலாஜி மேல போக போறது இல்ல. எங்களே பொறுத்தவரை முதல் குற்றவாளி முக ஸ்டாலினோ. நாடுக்கு விட்டுட்டு மேல்நடவடிக்கை எடுங்கனே டிவிக்கே அறிக்க விட்டுட்டாங்க இந்த காஸ்மார்க் வளர்ந்ததல்ல. டிவிக்கே மூல ஸ்கூல் பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க டிவிக்கே. என்ன சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியல் பண்ணுவாங்கலாம். இல்ல டிவிக்கே சினிமா ஷூட்டிங் உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்ப கள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். திரும்ப எனக்கு பேஸ் தெரியுமல்ல. டிவிக்கேவும் பவுண்டரிய கிராஸ் பண்ணக்கூடாது

நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர் வரம்பு மீறி அவர்கள் பேசும்பொழுது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா அந்த குசி ஆனந்த் குசி ஆனந்த் உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கையில கொடுக்க கூடாது நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப பூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க்க பத்தி பேசறதுக்கு விஜய் கேர் உரிமை கொடுத்தா ஏ மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன என்ன சும்மா ஒரு குள்ளாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பாக்கிறதுக்கு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமான எனக்கும் பேசியான சிறப்பாக பாரதிய ஜனதா கட்சி பண்ண காரணம் அடைச்சி வைக்கிறதுக்கு மண்டப இல்ல இவங்களே சாரி சொல்லி பல பேர்த்து ரோட்ல இறக்கி விட்டுட்டு போற நிலைமை போராட்டத்தில் <laughs> நிறைந்திருக்கிறார்கள் <laughs> அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் தமிழ்நாட்டில் வேற எந்த தொண்டர்களும் போராட்டத்தில் இறங்க வேண்டாம் என்பதை என்னுடைய வேண்டுகோள் முதல்ல இரண்டாவது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ராஜ மரியாதை கள்ளச்சாராயம் காட்சி வித்தா நமக்கே நஷ்டம் மணல் கடத்த ராஜ மரியாதை ஆனா ஊழலை தட்டி கேட்டீங்கன்னா